லாபம் இல்லாம வியாபாரம் பண்ண முடியாதுங்க. எல்லாருமே லாபத்துக்கு ஆசைப்பட்டு தான் வியாபாரம் பண்றாங்க. ஆனா அதுல வணிக தர்மம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு பொருளை அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஐயா இன்னொரு அஞ்சு ரூபாய் வச்சு லாபம் வச்சு வீங்க. ஏன்னா நீங்க வாங்குறீங்க, கடையில வச்சுட்டு உக்காந்து இருக்கிறீங்க, வெயிட் பண்றீங்க, அதுக்கு ஒரு கூலி வேணும் இல்லையா? இன்னொரு அஞ்சு ரூபாய் லாபம் வைங்க, பரவாயில்ல. அட இன்னொரு அஞ்சு ரூபாய் லாபம் வைங்கப்பா. அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு நீங்க பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறீங்களா, போய் தொலைங்க, அது பரவாயில்ல. அஞ்சு ரூபாய் சரக்க நூத்தம்பது ரூபாய்க்கு வித்தா இது எப்படி? அது நியாயமாகுமா? நகை செய்யற இடத்துல நகை கடைக்காரங்க என்ன சொல்றாங்க, சார் பியூர் கோல்டா இருந்தா, தனி தங்கமா இருந்தா அந்த நகை நிக்காது சார், அது வந்து வளைஞ்சு போயிடும், நெளிஞ்சு போயிடும், கொஞ்சம் செம்பு கலக்கணும் சார். அப்போ அதுல எவ்வளவு கிராம் செம்போ பித்தளையோ சேர்த்தா போதுமோ அவ்வளவு சேர்த்தா போதும், நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு தேவைக்கு மேல அதிகமா நீங்க கலந்து விற்கிற போது என்ன ஆகுது? ஒரு கிராம் தங்கம் என்ன விலைன்னு சொல்லும் போது தங்கம் என்ன வந்து எட்டனாவுக்கும் ஒரு ரூபாய்க்குமா கிடைக்குது? ஆயிரக்கணக்கில் விலை போகுது. இப்போ நீங்க சேர்க்கிற செம்போ பித்தளையோ தேவைக்கு மேல அதிகமா சேர்க்கிறப்போ என்ன ஆகுது?